நீங்களே சொல்றீங்க காசு கொடுத்து காசு கொடுத்துன்றீங்க. காசு கொடுத்தா எப்படின்னா வெற்றி ஆகும்? காசு கொடுத்து ஜாமான் வாங்கலாம், பொருள் வாங்கலாம் கடையில் போயிட்டு, வெற்றியை போய் காசு கொடுத்து வாங்க முடியுமாண்ணே? எந்த இதுவும் நிற்கல, நாங்கள் திமுகவோட டேரக்டா வா அப்படின்னு கூட உங்களுக்கு சொல்ல முடியல. உங்களுக்கு நாம் தமிழர்ன்ற கட்சி பேரை பயன்படுத்துறதுக்கே இவ்வளோ பயமா இருக்குது, உங்களுக்கு அவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னும் போது இப்போ எப்பேற்பட்ட தாக்கத்தை உண்டாக்கி வச்சுக்கிறோன்றது உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு எந்த தேர்தல் வந்தாலும் முன்னாடி நிற்பேன், உங்களுக்கு நேருக்கு நேர் நெத்திக்கு நெத்தின்னு சண்டை போடுவேன்றாரு பார்த்தீங்களா? அதுதான், அதுக்காக மட்டும்தான் அண்ணன் கூட என்ன மாதிரி லட்சம் லட்சம் பேர் பயணிக்கிறோம். ஜெயிக்கிறது தோக்கிறது அதெல்லாம் இன்னொரு பக்கம், ரெண்டாவது பக்கமா எடுத்து ஓரமா வச்சுட்டா கூட சண்டை போடுறதுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்றத காட்டுறாருல.
எப்படியும் திமுக அந்த தேர்தல் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு தெரியும் எல்லாருக்குமே. ஆனாலும் அவங்க வந்து இடையில காசு கொடுத்து நாம் தமிழர் கட்சி வந்து டெபாசிட் இழக்க செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணாங்க. இது அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி தானே இப்போ.
ஆனா நீங்களே சொல்றீங்க காசு கொடுத்து காசு கொடுத்துன்றீங்க. காசு கொடுத்து நீங்களே சொல்றீங்க காசு கொடுத்து காசு கொடுத்துன்றீங்க. காசு கொடுத்தா எப்படின்னா வெற்றி ஆகும்? காசு கொடுத்து ஜாமான் வாங்கலாம், பொருள் வாங்கலாம் கடையில போயிட்டு, வெற்றியை போய் காசு கொடுத்து வாங்க முடியுமாண்ணா? வெற்றின்றது களத்துல நிக்கிறது தானே வெற்றி. இப்போ நீங்க சொன்ன மாதிரி மற்ற கட்சிங்கெல்லாம் வந்து பின்வாங்கிட்டாங்க, அதிமுக பின்வாங்கிச்சு, பிஜேபி பின்வாங்கிச்சு, மற்ற யாருமே வந்து நிக்கல அப்படின்னும் போது நீங்களே வந்து ஒரு 13 15 கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து நிக்கிறீங்க. உங்களுக்கே தனியாக நிக்கிறதுக்கு திராணி இல்லை திமுகவுக்கு. நீங்களே வந்து ஒரு ஒரு பெரிய கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு தான் ஒரு ஒரு சின்ன ஒரு இந்த ஈரோடு இடைத்தேர்தலையும் நீங்கள் அப்படிதான் நீங்கள் அணுகுறீங்க. உங்களால் அப்படிதான் அணுக முடியுது. உங்களால் தனிச்சு கூட எங்களால் சரி வா ஒண்டிக்கு ஒண்டி நம்ம ரெண்டே பேர் நிற்கலாம், திமுக எந்த இதுவும் நிற்கல, நாங்கள் திமுகவோட டேரெக்டா வா அப்படின்னு கூட உங்களுக்கு சொல்ல முடியல. உங்களுக்கு நாம் தமிழர்ன்ற கட்சி பேரை பயன்படுத்துறதுக்கு இவ்வளோ பயமா இருக்குது, உங்களுக்கு அவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னும் போது இப்போ எப்பேற்பட்ட தாக்கத்தை உண்டாக்கி வச்சுக்கிறோன்றது உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு தெரியுதா எப்படிப்பட்ட தாக்கத்தை உண்டாக்கி? நீங்கள் நாம் தமிழர்ன்ற பேரே உச்சரிக்கிறதுக்கு இவ்வளோ பயம் இருக்குதுன்னா உங்களுக்கு எங்க நாம் தமிழர் பேரை உச்சரிக்கிறதுக்கே இவ்வளோ பயம்னா அப்போ நாளைக்கு 2026 நம்ம ஆட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த டைம்ல இன்னும் பல மடங்கு ஆட்டம் அதிகமாக இருக்கும் 2026. மக்கள் வந்து விழிச்சுக்கிட்டாங்கண்ணே, முன்ன மாதிரி கிடையாது. மக்கள் வந்து நல்லா விழிச்சுக்கிட்டாங்க, முன்ன மாதிரி வந்து இப்போ இல்லை, எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். இப்போ இந்த ஓட்டே வந்து எல்லா ஊடகங்களும் மறைச்சி மறைச்சி அதை வந்து வேற மாதிரி எடுத்துட்டு போனால் கூட இந்த ஓட்டு சதவீதத்தை தமிழ்நாடு ஒட்டு மொத்தத்தில் இருக்க எல்லாருமே இதை பார்க்குறாங்க, அண்ணனோட வளர்ச்சியை வந்து பார்க்குறாங்க. இப்போ இந்த வளர்ச்சி 2026 வந்துட்டாரு, இவர் வருவாரா அவர் வருவாரான்னு கேட்டு இருந்தா பார்த்துருந்த மக்களுக்கு வந்துட்டாரு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் எட்டி பிடிக்க வேண்டிய தூரம், இந்த நேரத்தில் நம்ம கையை கொடுத்தோம்னா டப்பு 2026 பிடிச்சிடலாம் அப்படின்ற மக்களுக்கான அந்த நம்பிக்கையை கொடுத்துருக்கு இந்த தேர்தல். அதை தான் நாங்கள் பார்க்குறோம். நம்பிக்கை, இந்த மக்களுக்கான நம்பிக்கை இந்த தேர்தல் கொடுத்துருக்கு, அண்ணன் கொடுத்துருக்காங்க. அதை தான் நாங்கள் என்னோட பார்வை வந்து அப்படிதான் இருக்குது. என்னோட பார்வை என்னன்னா, இவ்வளோ பேர் பயப்படுறாங்க பார்த்தீங்களா? அண்ணன் ஒரு பக்கம் ஜெயிக்கிறது தோக்கிறது அதெல்லாம் இன்னொரு பக்கம், ரெண்டாவது பக்கமாக எடுத்து ஓரமாக வச்சுட்டா கூட சண்டை போடுறதுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்றத காட்டுறாருல. எல்லாருமே ஒதுங்கி நிற்கும் போது பணம் வச்சுதான் இவங்க பண்ணுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் பணம் கொடுப்பாங்க, 500 1000 இந்த மாதிரி காசு கொடுப்பாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தெரிஞ்சுதான் மற்ற கட்சிங்க எல்லாம் ஒதுங்கி நிற்கும் போது அண்ணன் மட்டும் ஒதுங்காம இறங்கி சண்டை போடுறாரு பார்த்தீங்களா?
என்ன மாதிரி ஆட்கள் அண்ணன் கூட, அண்ணன் கையை பிடிச்சின்னு அவர் கூட நடக்கிறதுக்கு காரணமே இது மட்டும்தான். ஜெயிக்கிறது தோக்கிறதுன்றது அதை ரெண்டாவதா வச்சுட்டு என்ன தேர்தல் வந்தாலும் முன்னாடி நிற்பேன், உனக்கு நேருக்கு நேர் நெத்திக்கு நெத்தின்னு சண்டை போடுவேன்றாரு பார்த்தீங்களா? அதுதான், அதுக்காக மட்டும்தான் அண்ணன் கூட என்ன மாதிரி லட்சம் லட்சம் பேர் பயணிக்கிறோம்.
தேர்தல் முடிஞ்சிருக்கு. கடந்த இடைத்தேர்தலை விட இந்த இடைத்தேர்தலில் 2 மடங்கு வாக்கு அதிகமாக அடிச்சிருக்கீங்க. இந்த ஓட்டு போதுமா? இது 2026 தாக்கத்தை ஏற்படுத்தும்.
கண்டிப்பாக நான் 2026 வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். எப்படின்னா, நீங்கள் வந்து ஓட்டை வந்து அண்ணன் வந்து அப்படியே டபுளாக மாற்றிருக்காங்க, அப்படியே ரெட்டிப்பாக்கியிருக்காங்க ஓட்டை வந்து. உண்மையிலேயே வந்து இப்போ பெரியாரோட பிரச்சனை கூட உங்களுக்கு தெரியும். பெரியாரை பற்றி அண்ணன் அவர் சொன்னதை, பெரியார் சொன்னதை இப்படிலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு அதை சொன்னார் அண்ணன். அவரோட தனிப்பட்ட முறையில் அவர் எதுவும் சொல்லலை. அந்த டைமில் பெரியார் என்ன பேசிக்கிறாரு அப்படின்றத இப்போ அவர் சொன்னார். அதை வந்து பிடிச்சிக்கிட்டு திக கழகத்தை சேர்ந்தவங்க மற்றவங்களாம் வந்து அதை எப்படி பேசும் பொருள் ஆக்கி நிறைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருந்த மக்கள் வந்து இவ்வளோ பிரச்சனைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் ஒன்றுமே இல்லாத இந்த ஒரு பெரியார் பேசுனதை, அவர் பேசுனதை எடுத்து சொன்னது, இந்த விஷயத்த எல்லா ஊடகமும் பெருசு பண்ணி பெருசு பண்ணி பெருசு பண்ணி மக்களுக்கு வந்து தெரிய வேண்டிய எவ்வளோ பிரச்சனைகளை மூடி மறைச்சிட்டாங்க. மொத்த மீடியாவும் ஆளுங்கட்சியோட கண்ட்ரோலில் இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? ஏதோ ஒரு 2-3 ஊடகங்கள் மட்டும்தான் ஓரளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறாங்களே தவிர்த்து மீதி அனைத்து ஊடகங்களுமே அண்ணனுக்கு எதிரான விஷயத்தை மட்டும்தான் போடுறாங்க. அண்ணன் 1 மணி நேரம் பேட்டி கொடுத்தா கூட 2 நிமிஷம் அவர் எந்தாவது வார்த்தை தவறுதலாக பேசினாலும் அதை மட்டும்தான் திருப்பி திருப்பி போடுறாங்களே தவிர்த்து அவர் நாட்டுக்காக, மக்களுக்காக, மண்ணுக்காக, மலைக்காக பேசுகிற எந்த விஷயத்தை பற்றியும் போட மாட்டாங்க, காட்ட மாட்டுறாங்க. அப்புறம் இந்த ஈரோடை பற்றி நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அந்த வாக்கு வந்து உண்மையிலேயே 2026 வந்து இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உண்மையிலேயே இதை நாங்கள் எதிர்பார்த்தது தான், உண்மையை சொன்னால் எதிர்பார்த்த ஓட்டு தான். ஆனால் இதில் வந்து பெரியார் பூமி, பெரியார் மண், இங்கே வந்து பெரியாரை பற்றி பேசிட்டு வந்து போன வாட்டி சென்ற வாட்டி வாங்கின வாக்கை விட ஒரே ஒரு வாக்கு கூட அதிகமாக வாங்க முடியாது அப்படின்னு யார் யார் பேசுனாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேர் பேச வேண்டியவங்க எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஓட்டு அவர் அதிகமாக வாங்குவாரா பார்த்துருவோம் பெரியார் மண்ணில், போன வாட்டி வாங்கினதை விட ஒரு ஓட்டு கூட அதிகமாக வாங்க முடியாது, போன வாட்டி வாங்கின ஓட்டே வாங்க முடியாதுன்ட்டு. ஆனால் அதை அப்படியே ரெட்டிப்பாக்கி 24,151 ஓட்டு, அது வந்து மிகப்பெரிய விஷயம். அப்போ வந்து பெரியாரை வந்து அந்த அங்கே மக்கள் வந்து இவ்வளோதான் அவர் அண்ணன் பேசுன மாதிரி அது ஒன்றும் பெரியாரை வந்து பெருசாகவே அவங்க பொருட்படுத்துறது கிடையாது. அண்ணனுடைய கருத்தியலான வார்த்தைகள், அவர் பேசுகிற பேச்சு, இதுதான் வந்து அங்கே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கே தவிர்த்து பெரியாரை பற்றி அண்ணன் பேசுனது இவங்க ஊடகங்கள் தான் பேசினே இருக்காங்களே தவிர மக்களுக்கு நிறைய பேருக்கு பெரியார் யாருன்னு நிறைய பேருக்கு தெரியமாட்டுது. போய் கேட்குறாங்க, பெரியார் செஞ்ச ஏதாவது ஒரு 2-3 நல்லது சொல்லுங்க அப்படின்னா எல்லாம் முழிக்கிறான் பே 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 பேன்னு. அந்த மாதிரி பெரியாரை பற்றி எந்த புரிதலுமே கிடையாது மக்களுக்கு. அதனால் இது வந்து மிகப்பெரிய 2026 மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
இப்போ அதாவது எந்த கட்சியுமே போட்டியிடல, அதிமுக பாஜக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் எதுவுமே போட்டியிடல. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து டெபாசிட் வாங்கி போடணும்ல, டெபாசிட் கூட வாங்க முடியல. இதுக்கு வந்து காரணம் வந்து பெரியார் எதிர்ப்பு நீங்க பேசுனதுதான் காரணம். பெரியார் எதிர்த்து பேசுனதுனாலதான் உங்களுக்கு விழ வேண்டிய ஓட்டுகளும் விழாம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதாவதுண்ணா, நீங்கள் டெபாசிட்டுன்றது டெபாசிட் வாங்குறதுக்கு இன்னும் என்ன ஒரு 10,000 ஓட்டை வாங்க வேண்டியது இருக்குது. ஒரு 1000 சொச்சம் ஓட்டு தான் டெபாசிட்டு அந்த இதில் வந்து நிற்கிது. புரியுதுங்களா? நீங்கள் போன வாட்டி வாங்கின ஓட்டை விட இந்த வாட்டி அப்படியே ரெட்டிப்பாக மாறிடுது. அது மட்டும் இல்லாமல் வாக்கு சதவீதம் 8% இருந்து 16% உயர்ந்திருக்குது. உண்மையா? அப்போ நீங்கள் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குதுன்றதை பற்றி எந்த ஊடகமும் பேச மாட்டேது. வாக்கு சதவீதத்தில் இந்த அளவுக்கு அவங்க உயர்ந்திருக்காங்க. ஒரு இடைத்தேர்தலில் வேற ஏதாவது ஆளுங்கட்சி, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சி ஒரு இடைத்தேர்தலில் இந்த அளவுக்கு வந்து வாக்கு சதவீதத்தை உயர்த்த முடியுமா? முடியுமாண்ணா? அப்புறம் அப்போ அதுதான் இதை வந்து இப்போ சொல்லணுமே தவிர இதை சொல்லாமல் இந்த ஒரே ஒரு விஷயம் இந்த டெபாசிட்டை மட்டுமே வச்சு உருட்டிக்கிட்டு இருக்காங்களே தவிர இப்போ 2026 எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துறது மட்டும் பாருங்கள். இந்த ஓட்டு இது வந்து ஈரோடுக்கு மட்டுமானது கிடையாது. இது எல்லா இதுவும் வந்து தமிழ்நாடு ஒட்டு மொத்தத்தில் இருக்க எல்லாருமே இதை வந்து கண்காணிச்சிருந்தாங்க. இந்த ஈரோடு தேர்தலில் வந்து ஈரோட்டில் இருக்கவங்க தான் பார்க்குறாங்க, அதுதான் அவங்களுடைய இதை பற்றி தான் அப்படின்றது இல்லாமல் தமிழ்நாடு மொத்தமாக இந்த ஈரோடு தேர்தலை களம் எப்படி இருக்குது, எப்படி பிள்ளைங்க வேலை பார்க்குறாங்க, இந்த ஓட்டு சதவீதம் உயருமா உயராதா, இல்லை ஒரு பெரியாரை பற்றி பேசினாரு அதனால ஓட்டு கம்மியாயிடுமா, பெரியார் மண்ணில் வந்து மண்ணை கவுவாங்களான்னு ஒரு சிலவங்க எண்ணி நின்றுருப்பாங்க. இப்போ எல்லாமே அப்படியே மாறி இப்போ அப்படியே ரெட்டிப்பாய் காமிச்சிடறாருல அண்ணன். இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். இதை ஒரு ஊடகம் கூட இதை பேசுறது கிடையாது. இதை விட்டுட்டு எது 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 எதோ பேசின்னு இருக்குது.